ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மறுபடியும் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுமாய் கூட நாம் தேவனுடைய வார்த்தையை தியானிக்க போகின்றோம். கர்த்தருடைய வார்த்தையை சிந்திப்பதற்கு நெகேமியாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தின் பக்கமாய் உங்களை நான் அழைத்து செல்ல விரும்புகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஜெபத்தில் நிலைத்திருத்தல் அல்லது காத்திருத்தல் என்பதை குறித்து நாம் சிந்திக்க போகின்றோம். பிரியமானவர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகம் மிகவும் அவசரமான ஒரு உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றிலும் அவசரம், பொறுமை அல்லது காத்திருப்பு என்பது இயலாத ஒன்றாக இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையிலே மாறிவிட்டது. அதே போலதான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சிலர் ஜெப வீரர்களாய் இருந்தாலும் ஜெபத்தில் நிலைத்திருக்காமல், ஜெபத்தில் காத்திருக்காமல் அவர்கள் அங்கே அவசரமான உலகத்தில் வாழ்கிறது போலவே தம்முடைய வாழ்க்கையிலும் எல்லாம் அவசரமாகவே நடைபெற வேண்டும், எல்லாம் உடனடியாகவே நடைபெற வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடே இன்றைக்கு அநேகர் ஜெபிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். பிரியமான தெய்வத்தின் ஜனமே, இன்று காலையிலே நெகேமியாவின் ஜெபத்திலே இருந்த ஒரு நிலைத்திருத்தலை காத்திருப்பையும் நான் உங்களுக்கு அடையாளப்படுத்த விரும்புகிறேன். நெகேமியாவின் புஸ்தகம் அங்கே முதலாம் அதிகாரத்தின் முதலாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், அதற்கு செவி கொடுத்துக் கொள்ளுங்கள். அகலியாவின் குமாரனாகிய நெகேமியாவின் நடபடிகள் இருபதாம் வருஷம் கிஸ்லேயு மாதத்தில் நான் சூசான் என்னும் அரண்மனையில் இருக்கும்போது சம்பவித்தது என்னவென்றால். பிரியமானவர்களே, சூசான் அரண்மனையிலே நெகேமியா கிஸ்லேயு என்கிற ஒரு மாதத்திலேதான் ஆனானியையும் அவனுடைய சகோதரரும் இஸ்ரவேலுக்கு போய் திரும்பி வந்த செய்தியை அவர்களிடத்திலே விசாரித்து அறிகிறான். விசாரித்து அறிந்து அவன் சில நாளாய் துக்கித்து அழுது கர்த்தரிடத்திலே உபவாசித்து ஜெபிக்கிறான். இது நடைபெற்றது கிஸ்லேயு மாதம். கிஸ்லேயு மாதம் என்றால் யூதர்களுடைய மாத கலண்டரின்படி நம்முடைய கலண்டரிலே கிஸ்லேயு மாதத்தை நாம் பார்ப்போமாயிருந்தால் அது நம்முடைய நவம்பர் டிசம்பர் மாதத்திலே வருகிறது தான் கிஸ்லேயு மாதம். எனவே இவனுக்கு செய்தி அறிவிக்கப்படுகிறது கிஸ்லேயு மாதத்திலே. ஆனானியும் அவனுடைய சகோதரர்களும் இந்த செய்தியை கொண்டு வருகிறார்கள் கிஸ்லேயு மாதத்திலே. அவன் கர்த்தரிடத்திலே ஜெபத்தை ஏறெடுக்கிறான் கிஸ்லேயு மாதத்திலே. ஆனால் அந்த ஜெபத்திற்கான பதில் ராஜாவினிடத்திலே அவனுக்கு தயவு கிடைத்தது எப்பொழுது என்று நாங்கள் பார்த்தோமாயிருந்தால் இரண்டாம் அதிகாரம் நெகேமியாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் முதலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அர்த்தசஷ்டா ராஜாவின் இருபதாம் வருஷம் நிசான் மாதத்திலே திராட்சரசம் ராஜாவுக்கு முன்பாக வைத்திருக்கையில் நான் அதை எடுத்து அவருக்கு கொடுத்தேன். நான் முன் ஒருபோதும் அவர் சமூகத்தில் துக்கமாயிருந்ததில்லை. இங்கே நிசான் மாதத்தை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம்.
நிசான் மாதம் என்றால் நம்முடைய மாதத்திலே மார்ச் ஏப்ரல் மாதங்களை குறிக்கிறது. கிஸ்லேயு என்றால் நவம்பர் மார்கழி மாதங்களை அடையாளப்படுத்துகிறது. எனவே இங்கே நிசான் மாதம் என்று சொல்லுகிற பொழுது மார்ச் ஏப்ரல் மாதங்களிலே தான் நிசான் மாதம் யூதர்களுடைய கலண்டரின் படி அனுசரிக்கப்படுகிறது. எனவே பிரியமானவர்களே, கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் நெகேமியா ஜெபத்திலே காத்திருந்தான். கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் நெகேமியா ஜெபத்திலே இடைவிடாமல் நிலைத்திருந்தான். எப்பொழுது ராஜாவினுடைய கண்களிலே தனக்கு தயவு கிடைக்குமோ அது வரைக்கும் கர்த்தருடைய சமூகத்திலே நெகேமியா காத்திருந்ததைத்தான் நாங்கள் இங்கே பார்க்கின்றோம். எனவே அவசரமான உலகத்தில் வாழ்கின்ற தேவனுடைய பிள்ளையாகிய நானும் நீயும் கர்த்தருடைய வேலைக்காக காத்திருக்க வேண்டியது அவசியம். இன்றைக்கு தேவனுடைய வேலைக்காக காத்திருப்பவர்கள் மிக மிக குறைவு. ஏனென்றால் இந்த உலகம் யாவற்றிலும் அவசரமாய் செயற்படுவதனால் நாமும் அப்படி ஆவிக்குரிய காரியங்களிலும் அவசரமாய் செயல்பட விரும்புகிறோம் பிரியமானவர்களே. ஆனால் நெகேமியாவை பாருங்கள், அவன் கிஸ்லேயு மாதத்திலே இந்த செய்தியை கேட்டு ஜெபிக்கிறான். ஆனால் அதற்கு பதில் கிடைத்தது நிசான் மாதத்திலே தான். கர்த்தர் ராஜாவினுடைய கண்களிலே நெகேமியாவுக்கு தயவு கிடைக்க செய்கிறார். கர்த்தர் ராஜாவுடைய கண்களிலே அவனுக்கு இரக்கம் கிடைக்க செய்கிறார். கிட்டத்தட்ட இடைப்பட்ட மூன்று மாத காலமும் நெகேமியா விசுவாசத்தோடு ஜெபத்திலே உறுதியாய் நிலைத்திருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒரு காரியத்துக்காக ஜெபிக்கிற பொழுது ஒரு நாள் அல்லது ஒரு வாரம் அல்லது ஒரு மாதம் அல்லது ஒரு சில வாரங்களிலேயே நாங்கள் சோர்ந்து போய் விடுகிறோம். ஒரு சில நாட்களிலேயே சோர்ந்து போய் விடுகிறோம். ஒரு சில நாட்களிலே அவிசுவாசப்பட்டு விடுகிறோம். ஆனால் நெகேமியாவோ பாருங்கள், மூன்று மாத காலம் அவன் தன்னுடைய ஜெபத்திற்கான பதிலுக்காக காத்திருக்கிறான் கர்த்தருடைய சமூகத்திலே. மூன்று மாத காலம் அவன் ஜெபத்திலே நிலைத்திருக்கின்றான். மூன்று மாத காலம் கர்த்தரோடு கர்த்தருடைய வேலைக்காக காத்திருக்கின்றான். வேளை வந்தது. கர்த்தரோ அவன் நிசான் மாதத்தில் ஒரு நாளிலே அங்கே திராட்சரசம் ராஜாவுக்கு முன்பாக வைத்திருக்கையில் ராஜா அவனை பார்த்து கேட்கிறார், நீ துக்கமுகமாய் இருப்பது ஏன்? ஏன் நீ துக்கமுகமாயிருக்கிறாய்? உனக்கு வியாதி இல்லையே, இது மனதின் துக்கமே ஒழிய வேறொன்றும் அல்ல என்று ராஜா அவனிடத்திலே கேட்கிறார். பிரியமானவர்களே பாருங்கள், கர்த்தருடைய வேலைக்காக காத்திருந்த நெகேமியாவினுடைய ஜெபம் வேளை வந்த பொழுது, கர்த்தருடைய நேரம் வந்த பொழுது கர்த்தர் ராஜாக்களுடைய கண்களிலே தயவை ஏற்படுத்துகின்றார். நீதிமொழிகளிலே நாங்கள் வாசிக்கிறது போல ராஜாக்களின் இருதயம் கர்த்தருடைய கைகளிலே நீர்க்கால்களை போல் இருக்கிறது, அவர் தமக்கு சித்தமானபடி அவைகளை திருப்புகிறார் என்று நாங்கள் வாசிக்கின்றோம். எனவே கர்த்தரிடத்திலே நாம் காத்திருந்து ஜெபிக்கிற பொழுது, கர்த்தரிடத்திலே நாம் நிலைத்திருந்து ஜெபிக்கிற பொழுது, கர்த்தரிடத்திலே நாங்கள் விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபத்திலே நிலைத்திருக்கிற பொழுது அவருடைய வேளை வருகிற பொழுது கர்த்தர் நமக்கான வாசல்களை திறப்பார். எனவே சோர்ந்து போகாதே அருமை சகோதரனே, சகோதரியே. ஜெபிக்கிற நீ சோர்ந்து போக வேண்டாம். நீ தைரியப்படு. ஜெபிக்கிற நீ உன் அவிவிசுவாசத்தில் விழுந்து விட வேண்டாம். விசுவாசத்தில் உறுதியாய் தரித்திரு. ஏனென்றால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள் என்று தீர்க்கதரிசி ஏசாயா சொல்லுகிற வண்ணமாய் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் சோர்ந்து போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் தொய்ந்து போவதில்லை. கர்த்தர் அவர்களுக்கான வாசல்களை அவருடைய வேளையிலே திறக்க வல்லமை உள்ள தெய்வமாயிருக்கின்றார். எனவேதான் இந்த வேத பகுதியிலே நாங்கள் பார்த்தது போல நெகேமியா மூன்று மாத காலம், சுமார் மூன்று மாத காலம் தன்னுடைய ஜெபத்திலே அங்கே காத்திருந்தான். தன்னுடைய ஜெபத்திற்கான பதிலுக்காய், வேளைக்காய், கர்த்தருடைய சித்தத்துக்காக காத்திருந்தான். கர்த்தரோ காத்திருக்கிறவர்களை பலனடைய செய்கிற தெய்வம். வேளை வந்த பொழுது ராஜாவின் கண்களிலே நெகேமியாவுக்கு தயவு கிடைக்க செய்து அவ அவனுக்கான வாசலை கர்த்தர் அற்புத விதமாய் திறக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உன்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் உனக்கான வாசல்களை திறப்பதற்கு ஆயத்தம். விசுவாசத்தோடும் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்து சோர்ந்து போகாமல் ஜெபத்திலே தரித்திருப்பாயாயிருந்தால், ஜெபத்திலே நிலைத்திருப்பாயாயிருந்தால், ஜெபத்திலே காத்திருப்பாயாயிருந்தால் உனக்கான வாசல்களும் திறக்கப்படுவது நிச்சயம், நிச்சயம், நிச்சயமே. கண்களை மூடி தேவ சமூகத்திலே நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக தந்தையே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. ஜெபத்திலே நிலைத்திருப்பதை குறித்தும், ஜெபத்திலே காத்திருப்பதை குறித்தும், ஜெபத்திலே உம்முடைய வேளைக்காக சித்தத்துக்காக தரித்திருப்பதை குறித்து நாம் சிந்தித்தோம். அவசரமான உலகத்திலே நாம் வாழுகிற நாம் ஆவிக்குரிய விஷயங்களிலும் இன்றைக்கு தீவிர அவசரத்தை நாம் எதிர்பார்க்கின்றோம். ஆனால் நெகேமியா தன்னுடைய ஜெபத்திலே ஆண்டவரே அவன் கிஸ்லேயு மாதத்திலே ஜெபித்தான். ஆண்டவரே, நிசான் மாதத்தின் வரைக்கும் கிட்டத்தட்ட மூன்று மாத காலங்கள் ஆண்டவரே உம்மிடத்தில் விசுவாசம் உள்ளவனாய், உம்மிடத்தில் ஜெபத்திலே தரித்திருந்து, உம்மிடத்திலே ஆண்டவரே அவன் அவிவிசுவாசத்தோடு அல்ல விசுவாசத்தோடு நிலைத்திருந்து காத்திருந்து உம்முடைய வேளைக்காக அவன் காத்திருந்த பொழுது, ஏற்ற வேளை வந்த பொழுது, நிசான் மாதம் என்கிற மாதம் வந்த பொழுது, நீரோ ராஜாவினுடைய கண்களில் நெகேமியாவுக்கு தயவை இரக்கத்தை பெற்றுக் கொடுத்து அவனுக்குரிய வாசல்களை திறந்து கொடுத்தது போல கர்த்தாவே இன்றைக்கு ஜெபத்திலே காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நீர் ஒத்தாசை வரும் பர்வதங்களை திறக்கும்படி நாங்கள் ஜெபிக்கின்றோம். காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர்கள் புது பலன் அடைந்து ஆண்டவரே கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள் என்ற தீர்க்க தரிசனம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறட்டும் அப்பா. உம்முடைய சமூகத்தில் வார்த்தைக்கு நேராக எங்களுடைய வாழ்க்கையை தாழ்த்தி ஜெபம் வேண்டி நிற்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.